இந்த ஜெபத்தை குறித்து சொல்லும்போது வேதத்துல எப்பாப்பிராத்தீத்துன்னு ஒரு மனுஷனை, ஒரு தேவ ஊழியனை பவுல் காண்பித்து கொடுக்கிறார். பவுல் சொல்றாரு, அப்பா உங்க எல்லாருக்காகவும் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற தேவ மனிதனாகிய எப்பாப்பிராத்தீத்து என்ன செய்யறாராம் தெரியுமா? ஜெபங்களில் போராடுகிறார்னு சொல்றார். அல்லேலூயா. போராடுகிறார். எப்படி போராடுறது? எனக்கு வேணும். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஆறு மாசத்துக்குள்ள என் புள்ள கற்பத்துல ஒரு பிள்ளை வரலனா சர்ச்சுக்கு வரமாட்டேன். ஐயா, காலத்து ஆதி அந்தம் முடிவு துவக்கமும் முடிவில்லாத கர்த்தரை ஆறு மாசத்துல அடக்குறாங்க. கர்த்தர் சொல்றார், பாத்தியாலா இவ்வளவு ரட்சிப்புக்குள்ள நடத்தி கேப்ரியல் கிட்ட சொல்லியிருப்பார், பாத்தியாலா என்னைக்கோ ஆஸ்பத்திரி இழுத்துட்டு இருந்தா அன்னைக்கே விட்டுட்டேன், ஜீவனுக்கு கொடுங்கன்னு சொன்னதுனால விட்டேன், இன்னைக்கு என்ன ஆறு மாசத்துக்குள்ள செய்யணும்னு எனக்கு கட்டளை கொடுக்குறேன். நான் உங்களுக்கு சொல்றேன், ஜெபம் என்பது கர்த்தரை ஒரு காலகட்டத்தில் அடக்குவதோ கர்த்தரை வற்புறுத்துவதோ ஜெபம் அல்ல. எப்பாப்பிராத்து தேவனை வற்புறுத்தி போராடல, போராட்ட போராடினார்ன்றதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஃபர்வென்ட் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் வேர்டு அதில் போட்டு, ஃபர்வென்ட் அப்படின்னா அவர் ஜெபம் எப்படி இருக்கும்னா ஃபயராக இருக்கும்னு அர்த்தம். ஃபர்வெண்ட்டுக்குரிய மூல பாஷையில அது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா கொதிநிலைன்னு சொல்லியிருக்காங்க, பாய்லிங் ஸ்டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பாப்பிராத்து ஜெபிக்கும் போது எப்படி இருந்திருக்கு, பரலோகம் அதை எப்படி சென்ஸ் பண்ணியிருக்கு. அல்லேலூயா, ஆமென். இந்த யோவான் ஸ்நானகன் யோவான் ஸ்நானகன் ஒருத்தர் இருந்தார். அவரு பாட்டுக்கு ஒட்டக மயிர் முடி எவ்வளோ போட்டிருந்தார் தெரியல, இம்பிட்டு போட்டிருந்தாரா இம்பிட்டு போட்டிருந்தாரா, அந்த ஒட்டக முடி எப்படி தான் தைச்சாருன்னு தெரியல, எப்படி டிசைன் போட்டாருன்னு ஒன்றும் தெரியல. காட்டுக்கு காட்டு தேனையும் வெட்டுக்கிளியும் சாப்பிட்டு அந்த மனுஷன் எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த மனுஷனை தேடி ஜனங்க குடு குடு குடுகுடுன்னு ஓடுறாங்க. அவர் ஓடி வராங்கல்ல, தன்னை தேடி வராங்க. நீ நீரும் பார்க்கறதுக்கு இவ்வளோ மோசமா இருக்கிறீர், உண்மை தேடி ஜனங்க வர்றதே பெரிய விஷயம். ஆனா அவங்கள பார்த்து என்ன சொல்றாரு? விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களுக்கு யார் வகை காட்டுனா, உனக்கு யார், நீ ஏன் வந்த என்கிட்டன்றார். லிட்ரலி எதுக்கு கிளம்பி வந்தீங்க, கூட்டம் கூட்டமா எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்கிறார். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? மனுஷனுடைய பார்வையில இந்த யோவான் ஸ்நானகன் ரொம்ப அற்பமா இருக்கலாம். ஆனா ஹெவன்லி ரெல்ம்ல அவர் தான் இயேசுக்கே பாதையை போட்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? பரலோகம் நம்முடைய ஜெபத்தை எப்படி பார்க்குது? நம்ம ஒருவேளை நீங்க நீங்க ஜெபிக்கிறத பார்க்கும்போது மனுஷன் கூட உங்க வீட்டில் இவ்வளோ ஜெபிக்கிற கடன் மாறிச்சா, இவ்வளோ ஜெபிக்கிற உங்க வீட்டில் பிரச்சனை மாறிச்சா அப்படின்னு இந்த உலகம் சொல்லலாம். ஆனா பரலோகம் ஜெபிக்கிறவர்களை உற்று கவனிக்கிறது. எப்படி ஜெபிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கொதி நிலையில ஜெபிக்கணும், ஃபர்வெண்ட்டாக ஜெபிக்கணும். அப்படி ஒரு ஃபர்வெண்ட்டான ஒரு ஃபயரான ஆள் குடும்பத்துக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், அந்த மொத்த குடும்பத்தையும் கர்த்தர் தூக்கி எடுத்துருவார். ஹல்லேலூயா.